தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினொன்று, இறை வசனங்கள் இருபத்தைந்து முதல் முப்பது முடிய. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கின்றார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். மகனும் அவர் யாருக்கு வெளிப்படுத்த வேண்டுமென்று விரும்புகின்றாரோ அவருமன்றி வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். மேலும் அவர், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாண்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாய் உள்ளது என்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம். எங்களை தேற்றும் கர்த்தாவே, நாங்கள் சோர்ந்தும் சுமை சுமந்திருக்கும் பொழுது உம்மிடம் வருகின்றோம். உமது திருக்கரத்தால் எங்களை பாரங்களை வைக்கின்றோம். எங்களை அமைதியால் நிரப்பி உமது கனிவையும் மனத்தாண்மையும் எங்களுக்கு கற்றுத்தருமாறு வேண்டுகின்றோம். உமது நுகம் இனிமையானது, உமது சுமை எளிதானது. உமது திருரத்தத்தால் எங்களை கழுவி உமது பரிசுத்த ஆவியால் எங்களை நிரப்பி அருளும் ஆண்டவரே. ஆமேன்.